கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பயன்படுத்திய லாக்கரை பற்றின தகவல் தான் இப்போ சோசியல் மீடியாவில் கசிஞ்சிருக்கு. அதில் என்ன இருந்துச்சு, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பீக்கில் இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் நடித்த படங்கள் எல்லாமே செம ஹிட்டாகி இருந்துச்சு. ஒரு வருஷத்தில் பதினெட்டு படம் நடிச்சிருந்தாரு. அந்த ஒரு டைமில் அதிக சேலரி வாங்கக்கூடிய நபராகவும் விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தார். அதனால ஏகப்பட்ட சொத்துக்கள் அவருக்கு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் அந்த சொத்துக்களில் பாதி மக்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணியிருந்தாரு. இது எல்லாம் போக அவர் சேர்த்து வச்ச ஒரு சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், முக்கியமான சொத்துக்கள், அவருக்கு ரொம்பவே பர்சனலாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எல்லாமே ஒரு பிரபலமான வங்கியில லாக்கரில் பத்திரப்படுத்தி வச்சிருந்திருக்காரு. அந்த மாதிரி லாக்கர் அவங்க உயிரோடு இருக்கும் போது மட்டும்தான் போய் எடுக்க முடியும். மேலும் அவங்க போனால் மட்டும்தான் அந்த லாக்கரில் உள்ள எதுவாக இருந்தாலுமே எடுத்து கொடுப்பாங்க. ஒருவேளை அந்த பர்சன் இறந்துட்டாங்கன்னா அவங்க இல்லாமல் அந்த லாக்கரை திறக்க முடியாது. அதனால விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே அவருக்கு ரொம்ப முடியாமல் போயிருந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அந்த ஒரு லாக்கரை போயிட்டு இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் திறந்துருக்காங்க. அந்த லாக்கரில் ரொம்பவே முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் அண்ட் ஒரு சில முக்கியமான சொத்து பத்திரம்லாம் வச்சிருந்திருக்காரு. மேலும் அந்த முக்கியமான ஆவணங்கள் எல்லாத்தையுமே விஜயகாந்த் சார் உயிரோடு இருக்கும் போதே அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த லாக்கர்லேருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னும், விஜயகாந்த் சாருக்கு கள்ளழகர் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால அந்த ஒரு சிலையை மட்டும் அந்த லாக்கரில் அவரோட பேரில் பத்திரப்படுத்தி வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, ப்ரொடியூசர் டி சிவா விஜயகாந்த் அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, விஜயகாந்த் எனக்கு ஒரு நல்ல நண்பர், அவர் கூட ஒரு சில படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ அவர் அடிக்கடி ஒன்று சொல்லுவார், நான் எம்ஜிஆரோட தீவிர ரசிகன், அவர் இறந்தப்ப எப்படி எல்லா ஊர்லேருந்தும் மக்கள் வந்தாங்களோ அந்த மாதிரி நமக்கும் ஒரு சாவு இருக்கணும், செத்தா கெத்தா சாகணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் சொன்ன மாதிரியே தான் அவரோட இறப்பு இருந்துச்சு. அது கடவுள் அருள்னு நினைக்கிறேன். அவரோட இறப்பு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.